அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க PSNA பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் உதவி பேராசிரியர் துறை தலைவர் முனைவர் கா. செந்தில்ராஜா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். செங்கதிரோன் நம்மை கடந்து சென்ற இந்த மாலை வேளையில், வீடுகளில் அகழ் ஏற்றும் இந்த மாலை வேளையில், அகழ் கலை இலக்கிய மன்றம் சார்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் பெரம்பலூரை சொந்த மண்ணாக இல்லாத நான், பெரம்பலூரில் பணியாற்றாத நான், திண்டுக்கல்லில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்து பிரமிப்பை என்னுள் விதைத்த இந்த அகழ் குழுமத்திற்கு முதலில் என்னுடைய நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துறை. இந்த வாழ்த்துறைக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க வந்து, ஐயா நீங்க 10 நிமிஷம் எடுத்துக்கலாம் ஐயா அப்படின்னாங்க. 10 நிமிஷம் சொன்னப்போ எனக்கு கொஞ்சம் ஷாக்கா இருந்துச்சு. 10 நிமிஷத்துல என்ன பேசி முடிக்க முடியும் அப்படின்னு. நான் அவங்களுக்கு திரும்ப ஒரு பதிவு போட்டேன், 15 நிமிடம்னு. அதை திரும்ப உடனே எடிட் செய்து திரும்பவும் 13 நிமிடம் எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த 10 நிமிடம் அப்படின்னு அவங்க கேட்குறப்ப இவங்க அந்த 10க்குள்ளாரையே சுழல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த 10 குறட்பாக்களுக்குள் அவர்கள் சுழல தொடங்கி இருக்கிறார் என்பதை நான் 13 என்று கேட்டது கூட அதோடு தொடர்புடையதாக தான் நினைக்கின்றேன். 133 என் கணக்கில் வைத்து 13 நிமிடம் எனக்கு கொடுங்கள் போதும் என்று கேட்டேன். இந்த நிகழ்வில் யாரை வாழ்த்துவது? பொதுவாக ஒரு அரங்கம் என்றால் அரங்கத்திற்கு மேலே பெரியவர்கள் அமர்ந்திருப்பார்கள், அரங்கத்தில் பார்வையாளர்கள் அமர்ந்திருப்பார்கள். வாழ்த்துகின்ற பொழுது இந்த நிகழ்வை தொடங்குபவர்களுக்கு வாழ்த்தலாம், அல்லது அரங்கத்தில் மேலே அமர்ந்திருப்பவர்களை வாழ்த்தலாம், அல்லது வந்தவர்களை வாழ்த்தலாம். இந்த அகழ் நிலவு, இந்த நிகழ்வு எங்கு அரங்கம் இருக்கிறது என்று என்னை கேட்டால், இந்த அரங்கத்துக்கு வெளியில் தான் அரங்கு இருக்கிறது, அங்குதான் பார்வையாளர்களா யாராவது அமர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அரங்கத்திற்கு மேலேயும் அரங்கத்திற்கு எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் பெரம்பலூர் மண்ணினுடைய தவிர்க்க முடியாத மிகச்சிறந்த ஆளுமைகள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒருவேளை இவர்கள் நினைத்திருக்கலாம், என்னுடைய பெயர் அதில் இல்லை, நான் அதில் பேசுவதோ எதுவோ இல்லை, ஏன் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் அப்படி அல்ல. அப்படி நினைத்திருந்தால் பெரம்பலூர் இந்த அளவுக்கு இலக்கியத்தில் வளர்ந்திருக்காது. இலக்கியத்தை உலகளவில் கொண்டு சேர்க்கின்ற ஒரு அரிய பணியை செய்கின்றார்கள் என்றால் அது இந்த இணைப்பு தான். எல்லோரும் ஒரு நிகழ்வில் இணைந்து நிற்கின்ற இந்த நிகழ்வு தான் நம்மை வளர்த்தெடுக்கிறது.
திருக்குறள் ஒன்றும் புதிதல்ல, திருக்குறளுடைய சிந்தனையும் புதிதல்ல, திருவள்ளுவருக்கு அது புதிதல்ல. திருவள்ளுவருடைய சிந்தனையை நாம் பௌத்த சமண அறக்கோட்பாட்டிலிருந்து எடுக்கலாம் என்பதை ஓரளவுக்கு அறுதியிட்டு சொல்ல முடியும். அதில் சிலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனால் அது அந்த காலகட்டத்தை ஒட்டி அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் எழுதுகின்ற பொழுதே திருக்குறளினுடைய கருத்துகள் திருவள்ளுவருக்கே புதிதல்ல, திருவள்ளுவர் ஒருவர் தானா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது, அது நமதல்ல. திருக்குறளினுடைய அந்த சித்தாந்தம் இலக்கியமாக பதிவு செய்த காலகட்டத்திற்கு பிறகு அது கொண்டாடப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி இலக்கியம் எப்பொழுது கொண்டாடப்பட்டதோ அப்பொழுது திருக்குறள் இங்கு பேசப்படவில்லை. ஆனால் பக்தி இலக்கிய சாரத்திற்குள் திருக்குறள் கலந்துதான் இருந்தது என்பது ஆய்வின் வழி பார்க்கலாம். ஆனால் ஒருபோதும் திருக்குறள் நேரடியாக மண்ணில் உழவவில்லை. கிபி 12ஆம் நூற்றாண்டில் தொகுக்கப்படுகின்ற பொழுது திருவள்ளுவ மாலை என்பதின் வழி மீண்டும் திருக்குறள் பேச தொடங்குகிறது. மீண்டும் ஒரு இடைவேளை, திருக்குறள் பேசப்படவில்லை. 2000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக திருக்குறள் பேசப்பட்டு வந்தது என்று சொல்லிவிட முடியாது. ஐரோப்பியர்கள் வந்ததற்கு பிறகுதான் திருக்குறள் திரும்பவும் தூசி தட்டப்பட்டது. குறிப்பாக நம்மளுடைய வெறும் பெயரளவிலே 1812ஆம் நூற்றாண்டில் ஆண்டில் திருக்குறள் பதிப்பிக்கப்பட்டதாக ஒரே ஒரு பக்க அட்டை மட்டும் வைத்துக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். தஞ்சை ஞானப்பிரகாசர் என்பவரால் பதிப்பிக்கப்பட்டது என்று. இன்னும் அதற்கான எந்த கூறுகளும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் மாறாக பட்லர் கந்தசாமி அவர்களுடைய கையில் இருந்த ஓலையை கொண்டு போய் எல்லிஸ் அவர்களிடம் கொடுக்கப்பட்ட பொழுது எல்லிஸின் வழி 1831களில் இந்த நூல் ஆக்கம் செய்ய தொடங்கப்பட்டது. அது மொழிபெயர்ப்பாக இருந்தாலும் பின்னர் அதுதான் இலக்கியமாக பதிப்பாக வெளிவருவதற்கு அடிப்படையாக இருந்தது. எல்லா நேரத்திலும் திருக்குறள் போற்றுகின்ற அடிப்படையிலே இருந்ததா என்றால் இல்லை. ஸ்காட் பாதிரியார் என்கின்ற ஒருவர் மதுரையிலிருந்து அவருக்கு தமிழின் மீதின் பற்றின் காரணத்தினால் நான் திருக்குறளை மாற்று வடிவத்தில் கொடுக்கின்றேன், இலக்கிய அடிப்படையில் எதுகை மோனையில் சில மாற்றங்களை கொண்டு வந்து தர வேண்டும் என்று அந்த திருக்குறளில் சில மாற்றங்களை அகர முதல எழுத்தெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் முகர முதற்ற உலகு அப்படின்னு மாற்றி இது போலவே அந்த நூல் முழுக்கவே பதிப்பிக்கின்றார். அப்படி பதிப்பிக்கப்பட்ட பொழுது பாண்டித்துரை தேவர் அவர்கள் அவரை அழைக்கின்றார். உன்னிடம் எத்தனை புத்தகங்கள் இருக்கிறது? என்னிடம் 200 பதிகள் இருக்கு. அந்த 200 படிகளையும் எடுத்து வாருங்கள் என்று சொல்லி அந்த 200 படிகளையும் அவர் முன்னாலேயே தீயிட்டு கொளுத்தி எரிய விடுகிறார். திருக்குறள் ஏற்கனவே எழுதப்பட்டது எப்படியோ அப்படியே இருப்பதுதான் அதற்கான பெருமை. அதை மாற்றி அமைப்பதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அவரை திரும்ப கேள்வி கேட்கின்றார். எல்லா நாளும் திருக்குறள் ஒரே மாதிரியே வந்தது என்று சொல்லிவிட முடியாது. திருக்குறளை தொட்டவர்கள் எல்லாம் பெயர் எடுத்தார்கள்.
பரிமேலழகர் என்கின்ற ஒருவரை நாம் இன்றைக்கு தூக்கி கொண்டாடுகிறோம் என்றால், பரிமேலழகருடைய மற்றைய உரைகளை விட திருக்குறள் உரை இங்கே பேசப்படுகிறது என்றால், பரிமேலழகரை வைத்துக் கொண்டு அரசியல் செய்பவர்களுக்கு பரிமேலழகருடைய உரை மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இன்றைக்கு அரசியல் என்பதே திருக்குறள் தான், திருவள்ளுவர் தான். திருவள்ளுவரை வைத்துக் கொண்டு தான் இங்கே எல்லாற்றையும் பேச முடியும் என்பதை சிலர் உணர்ந்து கொண்டு அதனை வெறும் பிம்பமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பிம்பமாக காட்டுகின்ற இந்த சூழலில் இந்த பெரம்பலூர் மண்ணிலிருந்து கதைகளின் வழியாக இந்த திருக்குறளை நம்மளுடைய உள்ளார்ந்த நம்முடைய படைப்பு என்பதை உலகம் அறிய ஒரு உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார் நமது சகோதரி அவர்கள். 7 அடி உயரம் என்பது ஒரு புத்தகம் இதுவரை வரவில்லை என்றால், அது திருக்குறளை தாங்கி வருகிறது என்றால், அது பல்வேறு இடங்களில் பதிக்க வைக்கப்பட்ட ஒரு நூலாக இதுவரை இருந்தது, உயர்ந்து நிற்கிறது நம்மளுடைய பெரம்பலூர் மண்ணின் வழியாக. பெரம்பலூர் மண்ணின் மிக முக்கியமான நிகழ்வு எது என்று கேட்டால், ஆய்வுலகில் நின்ற அந்த நூலும் பெரம்பலூர் மாவட்ட ஆய்வு நூலும், அடுத்ததாக இந்த நூலும் மிக முக்கியமான நூலாக நாளைய வரலாறு பதிவு செய்யும். நாமெல்லாம் கதைகளின் வழி, ஐயா அவர்கள் சொன்னார், ரொம்ப முக்கியம். என்னன்னா அறம், பொருள், இன்பம். அறம் எங்களிடம் இருக்கிறது. எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், நாங்கள் இலக்கியவாதிகள், எங்களிடம் அறம் இருக்கிறது. அறம் என்றால் இந்த இடத்தில் தமிழை, கலையை பரப்புகின்ற அறம். ஆனால் எங்கே சுணந்து நின்று விடுகிறோம் என்றால் பொருள் இல்லை என்கின்ற இடத்தில். அறம் எங்களிடம் இருக்கிறது, பொருள் உங்களிடம் இருக்கிறது. அறமும் பொருளும் ஒன்றாக சேர்க்கின்ற பொழுது இன்பம் என்பது வந்து சேர்ந்துவிடும். அறம், பொருள், இன்பம், திருக்குறள். அப்படி ஒன்று சேர்ந்தால் நின்று நிலைத்து பல இலக்கியங்களை கொண்டு வர முடியும் என்பதனைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக நாலடியார் என்று சொன்னார்கள். நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறேன், எப்பொழுது கம்பராமாயணம் என்று. பக்தி இலக்கியத்தினோட அடிப்படையில் அல்ல, மிக முக்கியமாக இந்த திருக்குறளை எடுத்ததனால் 10 நிமிடத்தில் பேச வேண்டும் என்று சொன்ன அவர், ஒருவேளை கம்பராமாயணத்தை கொடுத்தால் ஒரு 10 மணி நேரம் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில் கம்பராமாயணத்தையும் இது போன்ற கதை வடிவத்தில், மாற்று வடிவத்தில் கொடுக்க வேண்டும் என்பதனை சொல்லி இந்த அருமையானதொரு நிகழ்வில் என்னை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த சகோதரி அவர்களுக்கும் மிக பொறுமையாகவும் இந்த மாதிரியான நிகழ்வுக்கு தொடர்ச்சியாக வருகின்ற ஆகச்சிறந்த தமிழ் ஆளுமைகளாகவும் இருக்கக்கூடிய பெரம்பலூர் மண்ணினுடைய ஆளுமை அத்தனை பேரையும் நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பானது ஒரு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.